போ போ போ, மெதுவா போ, கருக்கு கிடக்கு. நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு தரமான ஒரு வீடியோ இருக்குது. என்னென்னா, ஆறும் கடலும் ஒன்றா கலக்கக்கூடிய இடம். நம்ம ஆடு போட்டுக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது அந்த இடம். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இன்றைக்கி தான் அது காட்டக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதான் அப்பாட்ட போய் ஆட்டை பற்றி விட்டு அப்படியே நமக்கான வேலை வந்து புழுக்க விட்றது. புழுக்க எல்லாத்தையும் கூட்டியாச்சு சுத்தமாக. ஆடு வந்து நைட்டு வந்து படுக்கிறதுக்கு அப்படியே இங்கே எல்லாத்தையும் எடுத்து ஒழுங்காக எடுத்து வச்சுட்டு அப்படியே போயிட்டு பக்கத்தில் தான் இருக்குது அந்த இடம். காமிச்சிட்டு நல்லாயிருக்கும் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் ஒழுங்காக. அதான் வீட்டோட கதவு பூட்டியாச்சு, அவ்வளோதான். இதையும் பூட்டி போட்டு மாடு மதியானத்துக்கு மாடு போய் அடைஞ்சாலும் அடைஞ்சிரும். அதனால் பூட்டி போட்டு போயிடணும் வீட்டை. அவ்வளோதான். ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க, வந்தாச்சு. நீங்கள் பார்க்குறது வந்து ஆறு. இது ஃபுல்லாக ஆறு. இது நெட்டுங்க அப்படியே போய் அது வழியாக அப்படியே வரும் இந்த ஆறு. அப்படியே இங்கிட்டு பாருங்கள், இதுதான் கலக்கக்கூடிய இடம். இந்த இடம் நான் கிட்ட போய் காட்டுறேன். கல் கொட்டி கிடக்கிற இடம் தான் கலக்கிற இடம். இது வந்து கடல். இங்கிட்டு கிட்ட போய் காட்டுறேன். ஃபுல்லாக வைகையாக இருக்குது. அப்படியே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாமே ஆற்று தண்ணி. இது என்னென்னா, இதுக்கு என்ன ஒரு சிறப்புனா, எல்லா ஆறுமே கடைசியில் வந்து கடலில் தான் வந்து சேரும். ஆனால் வைகை ஆறை பொறுத்தவரையில் வந்து கடல்லையே கலக்காது. அது எதனாலேன்னு தெரியல. இது வந்து ஒரு புராண கதைகள் இருக்குது, அது என்னென்னு நமக்கு சரியாக தெரியலை. இது எல்லாமே ஆற்று தண்ணி எல்லாமே பெரும்பாலும் வந்து உப்பு இல்லாமல் நல்லா தான் இருக்கும். இந்த ஆற்று தண்ணி வந்து உப்பு வைக்கும். ஏன்னா கடலோட சீற்றம் வந்து இந்த இடத்துல கலக்கிற இடத்துல வந்து அதிகமாக இருக்கிறனால கடல் தண்ணி தான் பெரும்பாலும் ஆற்று பக்கத்து போகும். இதோட வைகை ஆற்றோட பிறப்பிடம் எதுனா வெள்ளிமலைன்னு ஒரு இடம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்குது. அது தேனி மாவட்டம்னு நினைக்கிறேன். அதுதான் வெள்ளிமலை. வெள்ளிமலையில் பிறந்து இங்கே வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஆற்றாங்கரைன்னு ஒரு சின்ன கிராமத்தில் வந்து கடலோட சங்கமமாகுது இந்த இடம். அங்கே பாருங்கள், சுற்றி அங்கிட்டு ஆடு மேயுது, இங்கிட்டு மாடு மேயுது. கடற்கரை ஓரத்தில் அருமையான இடம். ராமநாதபுரத்தில் இப்படி ஒரு இடம் வந்து இருக்குன்னு யாருக்குன்னு அந்தளவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி கல் கொட்டியிருக்காங்கன்னா, ரொம்ப உயிர் சேதம் அந்த இடத்துல. இந்த மாதிரி டூரிஸ்ட்டு வந்து சுற்றி பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப இறந்துருக்காங்க இந்த இடத்துல. அதனால் அதை தடுக்கிற விதமாக அந்த இடத்துல ஒரு ரெண்டும் கலக்கிற இடத்துல ஒரு சுழி மாதிரி ஏற்பட்டு ஆட்களை வந்து உள்ளே இழுக்கும். அதனால தான் இந்த மாதிரி கல் கொட்டியிருக்காங்க. இந்த இடம் வந்து கடலோர காவல்படை கண்காணிப்பில் எப்பயுமே அந்த இடம் இருக்கும். ஏன்னா இந்த மழைக்காலங்களில் வந்து கடல் சீற்றம் வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம லேசாக காலை எதுவும் வச்சா கூட இழுத்துரும் உள்ளே, அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். அதனால் கடலோர காவல்படை வந்து அடிக்கடி இங்கிட்டு வந்து ரோந்து வருவாங்க. அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு மாதிரி இருக்குது. இந்த பாசினா கொஞ்சம் 2-3 நாளைக்கு முன்னாடினா இல்லை, இப்போ அந்த கடலோட கொந்தளிப்புனால பாசியாக கிடக்குது. அந்த இது ஃபுல்லாக கல் ஃபுல்லாக சுத்தமாக தான் இருந்துச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள்,
தரமாக இருக்குது. சுற்றி தீவு மாதிரியே இருக்குங்க.
உங்களுக்கு போகிற போக்கில் ஒரு ஞானத்தை கடத்த போகிறேன். என்னென்னா, நான் சொல்ல போகிற அந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா யாருக்குமே ஜாதி மத அந்த பேதமே இருக்காது. எங்கேயுமே என்னோடய மதம் உன்னோட மதம் பெருசு அப்படிங்கிற மத கலவரம் எங்கேயுமே வராது. என்னென்னு முழுமையாக காது கொடுத்து செவி கொடுத்து கேளுங்க கொஞ்சம். இந்த அழகான பரந்த இந்த உலகத்தில் 75% கடல் பரப்பு தாங்க. மற்ற 25% தான் நிலப்பரப்பு. அந்த அழகான நிலப்பரப்புலையும் எத்தனையோ நதிகள். அந்த நதிகள் மாதிரி தான் நம்ம மதங்கள், சமயங்கள், ஜாதி இந்த மாதிரி பல இது சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அத்தனையும் கடந்து எல்லாமே அந்த சமுத்திரமான அந்த கடலில் தான் எல்லாமே சங்கமமாகுது. இந்த கடல் என்பது ஒரு எப்படி கடவுள் வந்து ஒருத்தனோ அதே மாதிரி தான் இந்த கடலும் ஒரே கடல் தான். எந்தெந்த இடத்துக்கு தக்கன தான் பேர் இந்த மாதிரி வேறுபடுது. இதே மாதிரி தாங்க இந்த ஒரு உண்மை புரிஞ்சிருச்சுன்னா யாருக்குமே அந்த மதம், என்னோடய மதம் உன்னோட மதம் அப்படின்னு இந்த மத வேறுபாடே யாருக்குமே இருக்காது. கடவுள் ஒன்று தான். நம்ம வந்து இந்த கடல் தான் அதுக்கான சாட்சியே. ஒவ்வொரு ஆறும் எப்படி கடைசியில் கடலில் வந்து சேருதோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆன்மாவும் கடைசியில் இறைவனுக்கு தான் போய் சேருது. இதே தான் எல்லா மதமும் போதிக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மணி கரெக்டாக 1 மணி ஆகுதுங்க மதியானம். இப்போ தான் கடற்கரைக்கு போயிட்டு வந்தேன். கரெக்டாக இப்போ 1 மணி 1:30க்குனா அந்த ஒரு கோயிலில் அன்னதானம் போடுவாங்க. அப்படியே சாப்பிட்டு அப்படியே ஆட்டுக்கிட்ட போவோம். அப்படியே அந்த தோப்புக்குள்ளே வந்து கண்டு வச்சுருக்காங்க. அதனால் 2 ஆள் நிற்கணும். இங்கே இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு தெரியல. ஆனால் நிதமும் வாரத்துக்கு 7 நாளுமே விதவிதமாக ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு சாப்பாடு. ஒரு 2 வாட்டி என்னமோ இங்கே சாப்பிட்ருக்கேன். அடுத்து இன்னைக்கு தான் போகிறேன். பார்ப்போம் இங்கே என்ன சாப்பாடுன்னு. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. அந்த கோயில் வந்து கருப்பன் கோயில், கருப்பசாமி கோயில். அது ஆற்றாங்கரை பகுதிகளிலேயே இந்த கோயிலில் வந்து நிதமும் அன்னதானம் நடக்கும். இது யாரோட இதுன்னா நடிகர் ஆர்கே சுரேஷோட சொந்த கோயில். அவர் போடுற அன்னதானம் தான் இது. நமக்கான தட்டு இங்கே இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே பைப்பு இருக்கும் பக்கத்தில், அப்படியே ஒரு அலச அலசிட்டு சோப்பெல்லாம் இருக்கும், அப்படியே கழுவிட்டு போய் லைனில் நிற்க வேண்டியதுதான்.
இலை ஒன்று கொட்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சுட சாப்பாடு சத்தியமாக ஹோட்டலோட இந்த மாதிரி கிடைக்காது.
என்ன கொஞ்சம் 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 கொஞ்சம்.
அப்புறம் இன்றைக்கி மொச்சக்கொல்லை, அப்புறம் வெண்டைக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு, அப்புறம் சவு சவு காய் வெஞ்சனம்,
ம் அவர் சாப்பிடல. அதை சரி நம்ம
செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் அப்பளம் ஒன்று கொடுத்தாங்க.
கடையில் ஓட இந்த அளவுக்கு இருக்காது. ஓசி சோறு ஓசி சோறு தான். நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அப்படியே ஆட்டுக்கிட்ட போவோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு. ஒரு வழியாக சாப்பிட்டு வந்தாச்சுங்க. அப்பா வந்துட்டா, நானும் கரெக்டாக சாப்பிட்டு வரேன். அப்பாவும் வந்துட்டா. தோப்புல தான் விடணும் இன்னைக்கு ஆட்டை. போ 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 எல்லாம். இங்கே கண்டு வச்சுருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதை போய் கடிக்க விடாமல் வரணும். விட்டோன்னே நேராக அங்கே தான் விடும். கண்டு பக்கத்து ஓடிட போகுது. பாருங்களேன், இந்த நெட்டு ஃபுல்லாக கண்டு இருந்த இடம் தான் இது. நெட்டு, அப்புறம் அந்த நெட்டு லைன் ஃபுல்லாக கண்டு இருந்த இடம் தான். இது எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா மழை காலம்னால இப்போ வச்சா தான் கண்டு நல்லா தழைஞ்சு வரும்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டாங்க. இந்த ரோட்டு ஓரங்களில் வைக்கிற கண்டுகள் இதெல்லாம். அதுலேயும் ஒரு சில கண்டுலாம் அந்த பாக்கெட்டையும் தாண்டி பொத்துக்கிட்டு இங்க பாருங்களேன், தரையிலலாம் முளைச்சிருக்கு. இது பட்டு போச்சு. அந்த அங்கிட்டுனா ஒரு 2-3 கண்டு தரையிலலாம் உள்ள வந்துருச்சு அந்த பாக்கெட்டை பொத்துக்கிட்டு. இதெல்லாம் தான் தோப்புக்கரை உளுத்தேன். நல்லா தேக்கு மரம், சரியான காசு. அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வச்ச கண்டு, இந்த ரோட்டு ஓரங்களில் வைக்கிறாள்ல கண்டு, தேக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு ஒரு இடத்துல வளர்த்து இந்த மாதிரி கொண்டு வைக்கிறது. இதுக்குள்ளே நம்ம இன்றைக்கி ஆடு இன்றைக்கி மேய வந்திருக்கு. நல்லா புல்லு கிடக்கு. இந்த அங்கிட்டு சவுக்கு மரம் இருக்குது. அங்கிட்டுனா நல்லா புல்லு கிடக்கு, போய் மேய மாட்டேங்குது. கண்டு இருக்கிற பக்கத்தை அப்படியே இருக்குது. அவ்வளோதாங்க இன்னைக்குள்ள பதிவு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.